அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது நவராத்திரியான நாளைய தினம் முதல் கொண்டு 9 நாட்கள் ப்ளஸ் ஒரு நாள் 10 நாட்கள் செய்ய வேண்டிய அற்புதமான மார்வாடிகளின் ரகசிய தாந்திரீக பரிகாரத்தை பார்க்க போகிறோம். தாந்திரீகம் அப்படின்னு சொன்னால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நாம் செய்கின்ற வேலை தான் தாந்திரீகம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. எந்த வேலையாக இருந்தாலும் அது தாந்திரீகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான். இதை கடந்த 2 வருடங்களாக தொடர்ந்து பதிவிட்டு வரேன். எல்லாரும் செய்து நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னும் நீங்கள் சொல்லிட்டு வரீங்க. இப்படி நவராத்திரிகளில் நாம் செய்ய வேண்டிய, அதாவது பண வரவு வருடம் முழுவதும் நாம் செல்வ செழிப்போடு இருப்பதற்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் உங்களுக்கு சில பரிகாரங்களை கடந்த வருடங்களாக சொல்லிட்டு வரேன். இந்த வருடமும் ஒரு பரிகாரம் ஆல்ரெடி நான் உங்களுக்கு நவராத்திரி ஆரம்பம் செய்வதற்கு முன்பாகவே பொருட்களை நீங்கள் வாங்கி வைத்துக்கொள்வதற்கு ஏதுவாக நான் அந்த வீடியோவையும் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கருமஞ்சள் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதற்கும் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுபவர்கள் வாங்கிக்கோங்க. உங்களிடம் இந்த பொருட்கள் இருந்தால் நாளைய தினம் ஆரம்பம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா 10 நாளைக்குள்ள, அதாவது விஜயதசமிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்கள் பொருட்களை வாங்கி சித்தம் செய்து செய்து விடுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த நவராத்திரியில் 9 ராத்திரிகள் மிகவும் சக்தி மிக்கது. மார்வாடிகள் இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்வாங்க. கரு மஞ்சள் அப்படின்னா காளிகா தேவியினுடைய சொரூபம். நவராத்திரியில் நாம் வணங்குகின்ற தெய்வங்கள் மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி. இந்த 3 தெய்வங்களினுடைய சொரூபமாக 3 கருமஞ்சள் நாம் வைக்கணும். நீங்கள் இதற்கு முன்பாகவே செய்திருந்தீங்க அப்படின்னா புதுசாக எதையும் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. சிகப்பு துணி இருக்கும், அதிலேயே மூட்டை கட்டி வச்சுருப்பீங்க, அந்த துணியே பயன்படுத்தி கொள்ளலாம். அலசி போடணுன்ற அவசியம் கிடையாது. அலசி போட்டாலும் தவறு ஒன்றும் கிடையாது. போட்டுட்டு அதில் நீங்கள் 3 கருமஞ்சள் வச்சுருப்பீங்க, அதை எடுத்துக்கங்க. அதே மாதிரி காயன் 1 அல்லது 2 அல்லது 3, நம்முடைய விருப்பம். ஏன் அப்படின்னா வெள்ளி காயன் தான் வைக்கணும். 2 3 அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய மதிப்பு அதிகமாக இருக்கும், எல்லாராலும் வாங்க முடியாது. ஒரு காயின் வாங்கினாலே போதுமானது. இப்போ என்ன பண்ணணும், அந்த மூட்டையை நாளைய தினம் எடுக்கணும். அதற்கு டைம் எல்லாம் கிடையாது. அந்த மூட்டையை வந்து எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய வெள்ளி காயின் மற்றும் கரும் மஞ்சள் இது ரெண்டுத்தையும் நாம் அதிலிருந்து எடுக்கணும். அந்த துணியை வந்து பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கரு மஞ்சளை வந்து நீங்கள் ஒரு பிளேட்டில் வச்சு அப்படியே வச்சுடுங்க. அல்லது அந்த துணியிலேயே வந்து வச்சும் வைக்கலாம். அல்லது ஒரு தனி பிளேட் வச்சு பித்தளை பிளேட் வச்சு அந்த 3 கருமஞ்சளையும் வச்சுடுங்க. இப்போ அதில் வெள்ளி காயின் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. வெள்ளி காயின் இல்லாதவர்கள், வாங்க முடியாத சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் 1 ரூபாயை பயன்படுத்தி கொள்ளலாம். தினந்தோறும் இந்த வெள்ளிக்காயன் அல்லது 1 ரூபாய் வச்சுருந்தா அதற்கு தினந்தோறும் அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் அப்படின்னு சொல்லும்போது பெருசாக எதுவும் செய்ய வேண்டியது கிடையாது. வெறும் தண்ணீர் ஊற்றி கூட நாம் அபிஷேகம் செய்யலாம். அல்லது தண்ணீர் பால் மட்டும் ஊற்றி அபிஷேகம் செய்தால் ரொம்ப சிறந்தது. ஏன்னா இதற்கு வந்து நாம் சக்தி ஊட்டுறோம். அதனால் பால் தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்து அதில் வந்து சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அந்த கருமஞ்சள் இருக்கக்கூடிய அந்த பிளேட்லேயே வச்சுடுங்க. குங்குமார்ச்சனை தினம்தோறும் மாலை நேரத்தில் அம்பாளுக்கு செய்யும்போது இந்த கருமஞ்சள் மற்றும் அந்த வெள்ளிக்காயனோ அல்லது 1 ரூபாயோ வச்சுருப்பீங்க இல்லையா, அதற்கும் வந்து குங்குமார்ச்சனை, அதாவது கொஞ்சம் குங்குமத்தை அதில் போட்டு ஸ்லோகம் சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஸ்லோகம் சொல்லி குங்குமார்ச்சனை செய்கிறீங்களோ அதையே வந்து சொல்லி கொஞ்சம் குங்குமம் போடலாம். மற்றபடி நீங்கள் வந்து தூப தீப ஆரத்தி நைவேத்தியம் எல்லாமே நீங்கள் வந்து அம்பாளுக்கு எப்படி செய்வீங்களோ அதையே வந்து இந்த அம்பாளுக்கும் அப்படியே நீங்கள் வச்சிடலாம். தனியாக வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நாளைய தினத்திலிருந்து 9 நாட்களும் செய்து முடிச்சிடணும். 10வது நாள் அபிஷேகம்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ வந்து கருமஞ்சள் மேலே குங்குமம் இருக்கும், வெள்ளிக்காயன் மேலே குங்குமம் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த வெள்ளிக்காயனை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. அந்த குங்குமம்லாம் அப்படியே இருக்கட்டும். தினம்தோறும் அந்த வெள்ளிக்காயனை மறுபடியும் வச்சுடுங்க, மறுபடியும் குங்கும அர்ச்சனை செய்யுங்க. 10வது நாள் அதில் இருக்கக்கூடிய அந்த குங்குமம், வெள்ளிக்காயன் மற்றும் கருமஞ்சள் எல்லாத்தையும் மூட்டையாக கட்டி பீரோவில் வச்சுடுங்க. இதன் மூலமாக வருடம் முழுவதும் தனவரவு ஏற்படும். இந்த பரிகாரத்தை போன 2 வருடங்களாக நான் சொல்லிட்டு வரேன். யாரெல்லாம் செஞ்சுருக்கிறீங்க, உங்களுடைய அனுபவம் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். புதுசாக பார்ப்பவர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை தரும் விதமாக இருக்கும். அதனால் உங்களுடைய அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.